ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டு வந்தான். யாரெல்லாம் தேவனோடு சஞ்சரிக்கிறார்களோ, அவரோடு உறவாடுகிறார்களோ, அவரோடு பற்றி கொள்ளுகிறார்களோ, அவர்களெல்லாம் வரப்போகிற ஆபத்துக்கு தப்பிக்கொள்ளுகிறவர்களாய் மாற்றப்படுவார்கள். வரப்போகிற ஆபத்துக்கு நீங்களும் நானும் தப்பிக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தரிடத்தில் நாம் உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். வரப்போகிற ஆபத்து கொடிதான ஆபத்து நமக்கு முன்பதாக இருக்கிறது. நீங்களும் நானும் நம்மளுடைய பிள்ளைகளும் தப்பிக்கொள்ள வேண்டுமானால் நோவாவை போல உத்தமனும் கர்த்தருக்கு பயப்படுகிறவனும் சன்மார்க்கனுமாய் இருந்தால், தேவன் நம்மளை நீதிமானாய் இருந்தால் வரப்போகிற ஆபத்துக்கு தப்பிக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வார்.